குதிரையானது இந்த யாகத்திலே இருந்து பிறந்திருக்கிறது தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் அதாவது இந்த அஸ்வம் என்று சொல்லக்கூடிய இந்த குதிரையை இருப்பது 56 தேசங்கள்.
அண்ணா, சரி.
நம்முடைய நாட்டை விட்டால் மொத்தம் 55 தேசங்கள். 55 தேசங்களுக்கும் அதாவது இந்த குதிரையை அனுப்ப வேண்டும்.
சரி.
இந்த குதிரையை யாராலும் அடக்கவே முடியாத குதிரை இது.
சரி.
அப்படி இந்த குதிரையை யாராவது ஒருவரை அடக்கி விட்டால் இந்த அஸ்வமேத யாகமானது முழுமையாக முழுமை பெறாது.
பெறாது.
அதனாலே 55 தேசத்திற்கும் இந்த அதாவது இந்த குதிரையோடு குதிரை முன்னே செல்ல குதிரைக்கு பின்னே நீ லட்சுமணா நீதான் போய் வர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி ஆகட்டும் அண்ணா.
அப்படி இருந்தாலும் குதிரையுடைய தலையிலே ஒரு விருதாவளியானது எழுதி கட்ட வேண்டும்.
ஆ ஆ ஆ
மேல் விலாசம் மகாராஜா ஆஸ்திரி மண்டையில் பிளேஸ்திரி இவங்க அம்மா 6 மாசம் கர்ப்பஸ்திரி தூக்கி போடி ஜட்லாசுபத்திரி.
மேல். எதுக்கு இதுதான் மேல் விலாசமா?
மேல் விலாசம்
அது இல்லப்பா, வேற மாத்தி போடு.
எப்படிங்க?
என் தம்பி சொல்ற மாதிரி போடு.
நீங்க சொல்ற மாதிரி வேற சொல்றதை அப்படியே எழுதணும்.
ஆமா. ஆமா.
சொல்லுங்க.
மகாராஜ ராஜஸ்திரி மகா கணம் பொருந்திய 56 தேசத்து அரசர்களுக்கு அறிவிக்கும் விண்ணப்பம் என்னவென்றால், அயோத்தி நகரத்தில் ராமர் அஸ்வமேத யாகம் செய்கிறார்.
மகாராஜ ராஜஸ்ரீ மகா கணம் பொருந்திய அரசர் அறிவிக்கும் விண்ணப்பம் என்னவென்றால், அயோத்தி நகரத்தில் ராமர் அஸ்வமேத யாகம் செய்கிறார்.
ஆமா. அதனாலே இந்த பஞ்சவர்ண குதிரையானது 56 தேசத்திற்கும் வருகிறது.
அதனாலே குதிரையானது
அதனால் யாகத்திற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் கொடுத்து மற்ற நாட்டுக்கு வழி அனுப்ப வேண்டும்.
கொடுத்து வழி அனுப்ப வேண்டும்.
எதிரியாக இருந்தால் குதிரை பிடித்து கட்டி போடலாம்.
எதிரியாக இருந்தால், ஓ எதிரியாக இருந்தால் குதிரையை பிடித்து கட்டி போடலாம்.
ஆமா.
ஆமா.
கட்டி போடுபவர்களை பின்னே வரக்கூடிய வீரனை ஜெயித்தால் இந்த அயோத்தி மாநகரம் அவருக்கே சொந்தம்.
ஆ ஆ ஆமா.
சரி.
இப்படிக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
ராமச்சந்திரமூர்த்தி.
ஆ கொண்டாப்பா, கையெழுத்து போடலாம்.
கொண்டாப்பா, கையெழுத்து போடலாம்.
எங்க அண்ணன் கிட்ட கொடுப்பா.
மந்திரி, ஏய்
அண்ணங்கிட்ட கொடுப்பா.
என்னப்பா?
என்னப்பா?
டேய்,
ஓய் டேய்,
எதாவது எழுதிட்டு இருக்கிற?
என்ன சொன்னீங்க? நான் சொல்றதெல்லாம் எழுதுறான்னீங்களா?
ஏய் என்னப்பா அதெல்லாம் எழுதிட்டு இருக்கிறியா?
இதெல்லாம் இப்படி கையெழுத்து போடுங்க.
இந்த எப்படிக்குன்னு இருக்குது இல்ல, அதுக்கப்புறம் எழுதுனது எல்லாமே அழிச்சிரு. எங்க போடுறது?
கீழே போடுங்க. ஸோ அப்போ கீழே இங்க இல்லைங்க, எங்க இப்படிக்குன்னு போட்டுருக்குதுல்ல அடியில, அதில் போடு.
அப்புறம் ஆஹா, அது கீழே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
ஆ
இந்தா இதை கட்டுப்பா முன்னாடி.
ஆ சரி, கட்டணுமா?
ஆமா, தலையில கட்டு. திருப்பி, இப்படி திருப்பி.
சரி.
வேறு
அண்ணா போய் வருகிறேன்.
தம்பி, இதோ புறமையோடு சென்று வெற்றியோடு திரும்பி வா.
சரி.
வருகிறேன் அண்ணா.
போய் வா தம்பி.
தேசம் தேடி லக்ஷ்மணன் புறப்பட்டாரா அஸ்வத்தோடு. ஆனால் அயோத்தி நகரத்தை விட்டு இப்பொழுது புறப்பட்டு வந்த 54 நாடுகள் சுற்றியாகிவிட்டது. எஞ்சி இருப்பது ஒரு நாடுதான். அப்படி இருக்க இந்த வனத்தின் வழியாக நாம் புறப்பட்டு போக வேண்டும்.
சரி.
அஸ்வமே, நீ முன்பதாக செல். உனக்கு பின்னிட்டு உன்னை பின்தொடர்ந்து நான் வருகிறேன்.
சரி.
போய் வா.
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அம்சம், என்ன ஒரு அழகு, அற்புதமாக இருக்கிறது. இந்த வனத்திலே நாம இரண்டு பேருமே விளையாடி கொண்டு இருக்கும் பொழுது அழகாக ஒரு குதிரை, அடே. இந்த வனத்துல வந்து இந்த குதிரையானது இவ்வளவு ஒரு அழகா இருக்குது என்றால் இந்த குதிரையை.